அண்ணா Vwatch Channel Saivelan car சார்பாக அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. அடுத்ததாக நான் பார்க்க போகிற வண்டி ரெண்டாயிரத்தி நாலு மாடல் ஆம்னிங்கண்ணா. இந்த வண்டிக்கு நாலு ஓனருங்கண்ணா. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து பொள்ளாச்சிங்கண்ணா. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணாம் மாதம் வரை கரண்ட்டில் இருக்குங்கண்ணா. கம்பெனி என்டாஸ் வண்டிங்கண்ணா. டயர் பாயிண்ட்டு அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் இருக்குங்கண்ணா. பாடி லைன் நீட்டாக இருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் வண்டியில் எதுவும் கிடையாதுங்கண்ணா. வண்டி இன்ஜின் சைடு மிக தெளிவாக இருக்கும். நான் இன்டீரியர் காட்டுறேன், அவுட்டரும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ அவுட்ரு காட்டிகிட்ருக்கேன். டோர் ஃபிட்டிங்ஸ்லாம் கரெக்டாக இருக்குங்கண்ணா, நீட்டாக இருக்கும் வண்டியில். உள்ள பிளாட்ஃபாரம் காட்டுறேன் பாருங்கள். இதுலேயே அந்த ஒரு சீட்டு ஒன் சைடு சீட்டு இல்லைங்கண்ணா, பேக் சீட்டு தான் இருக்குது. பிளாட்ஃபாரத்தில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. மேலே அப்பல்சர்லாம் இருக்குங்கண்ணா. உள்ள இன்டீரியர் காட்டுறேன் பாருங்கள். இந்த வண்டிக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட் வந்துருங்கண்ணா. நாலாவது ஓனர் ஈரோடுங்கண்ணா. வண்டியில் எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் கிடையாதுங்கண்ணா. Headlight, dimmer light, wiper motor, brake light, reverse light எல்லாம் ஒர்க்கிங்கில் தானே இருக்குது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ள இன்டீரியருங்கண்ணா. மீட்ரு செக்ஷன்லாம் ஒர்க்கிங்கில் தானே இருக்குது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். வண்டி ஸ்டார்டிங்கில் தானே இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்கண்ணா. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணாம் மாதம் வரைக்கும் கரண்ட்டு. நாலு ஓனர், நாலாவது ஓனர் ஈரோடு டிஓங்கண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட் வந்து எழுபத்தி அஞ்சு ரூபா கேட்குதுங்கண்ணா. நெகோஷியேட் பண்ணி தரலாம். ஒரு சின்ன நெகோஷியேட் இருக்கும். ஐடியா இருக்கிறீங்க கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கங்கண்ணா. லோ பட்ஜெட் வண்டிக்கு ஃபினான்ஸ் வசதி பண்ணுறது இல்லைங்கண்ணா. வணக்கம்.